ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட 10th standard mathematics எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க? நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சமயத்தில் வந்து PTA questions நம்ம ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தோம். எல்லா PTA கொஷினும் வித் ஆன்சர்ஸோட அப்லோட் பண்ணியிருக்கோம்னு அப்போ வந்து அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு, ஸோ அதன் வழியாக நம்ம பார்க்கக்கூடிய தமிழ் மீடியம் PTA question paper தான் பார்க்க போகிறோம் வித் ஆன்சர்ஸோட. ஏன்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இதே மாதிரி நீங்களும் ப்ரெசென்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் ஜாமெண்ட்ரி. That means பார்த்தீங்கன்னா நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது இதில் சிமிலர் ட்ரையாங்கல் பார்ட்டில் ஃபஸ்ட்டு உதவி படம் போட்டு உண்மை படம் போட்டு இதே மாதிரி எழுதுங்க. ஸோ வரைமுறையும் மறக்காமல் எழுதி விட்டுருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வரைமுறை நிறைய பாயிண்ட்ஸ் தெரிஞ்சு எழுதி விடுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப் வந்து இந்த ஸ்டூடெண்ட் வந்து ஃபஸ்ட் எக்ஸ் வந்து கம்பேரிசன் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ இதே மாதிரி டேபிள் காலம் கிரியேட் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறம் அதுக்கான சம் வந்து பின்னால் இருக்குது. 1 மார்க் வந்து நீங்கள் மறக்காமல் ஆப்ஷனோட எழுதுங்க, ஆப்ஷன் விட்டுறாதீங்க. ஸோ ஆப்ஷன் 14 1 மார்க் ஆப்ஷனோட எழுதுங்க. நெக்ஸ்ட் 2 மார்க் கொஸ்டின்ஸ் பாருங்கள். ஃபார்முலாவில் பாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டான ஸ்டெப் தான். அதே மாதிரி நீங்களும் இதே மாதிரி ஃபார்முலாஸ் ஆன்சர்ஸ் தான் பாக்ஸ் பண்ண. கிராஃப் நம்ம சொல்லியிருந்தேன், கிராஃப் இதே மாதிரி கம்பேரிசன் பண்ணி, ஸோ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிராஃப் வந்து ஃபஸ்ட் எக்ஸ் இது எக்ஸ் எக்ஸ் ப்ளஸ் ஒய் ஒய் ஸ்கேலில் மென்ஷன் பண்ணி எழுதியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான சம், சேல்ஸ் இடத்தை பயன்படுத்தி போடக்கூடிய சம். நீங்களும் இந்த ஃபார்முலாஸ் நாங்கள் இந்த ஸ்டூடெண்ட் எப்படி எழுதியிருக்காங்களோ ஸோ அதே மாதிரி நீங்களும் ப்ரெசென்ட் பண்ணி எழுதுங்க. சார் ப்ரெசென்டேஷன் பண்ணலாம், டைம் பத்தும், கண்டிப்பாக டைம் பத்தும், பயப்படாதீங்க. கண்டிப்பாக நம்ம சேனல் GR சக்ஸஸில் டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு வீடியோ போட்டு அதை யூஸ் பண்ணிக்கங்க. அடுத்து நடு உறுப்போட கான்செப்ட் கேட்டிருக்காங்க. ஸோ அதுவும் இதே மாதிரி எழுதிக்க. நெக்ஸ்ட் குமரின் அந்த வயது சம் சொல்லுவோம், that means age factor. So அதுக்கும் இதே மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கலாம். நேர்கோட்டின் சமன்பாடு, that means ஒரு புள்ளி மற்றும் சாய்வு y minus y1 equal to m x minus x1 சொல்லும்போது, ஸோ அதுக்கப்புறம் வந்து 28 வந்து கம்பல்சரி புக்கில் இல்லாத அப்ளிகேஷனாக கேட்டிருந்தாங்க. ஸோ அது நம்ம சேனலில் போட்டிருக்கோம். That means 1, 3, 9 data 25 சொல்லுவாங்க. So A equal to 1, R equal T2 by T2 நம்ம கம்பேர் பண்ணி ஜிபியில் என் வந்து இப்போ 25 சொன்னால் ஆர் கிரேட்டர் இருந்தால் அதுக்கான ஃபார்முலாலே சப்ஸ்டிட் பண்ணி வேல்யூ கண்டுபிடிக்கிற சம் தான். நெக்ஸ்ட்டு 5 மார்க் சம்ஸ் வந்து ஈஸியாக தான் இருந்தது. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து அப்ளிகபிளாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சம் அப்படியே பாருங்கள் 5 மார்க் சம்மில். ஸோ 29 சம்மு டேரெக்டாகவே போடலாம். அதுக்கப்புறம் கம்பேரிசன் பண்ணும்போது 30 சம் வந்து ரேகாசம் ஃபார்முலா எழுதி அதுக்கான நீங்கள் எல்லோரும் பண்ணக்கூடிய மிஸ்டேக்னா ஃபைனலாக நீங்கள் எழுதக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான மல்டிப்ளிகேஷன் சைட்லேயே போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து கம்பேரிசன் பண்ணும்போது அந்த யூனிட் சென்டிமீட்டர் ஸ்கொயர் எழுதுங்க. நெக்ஸ்ட் வந்து இப்போ A into B plus equal to AB plus BC comparison பண்ணக்கூடியது. ஸோ அந்த சம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்ட். நெக்ஸ்ட் வந்து லைட்டோ சம் சொல்லுவாங்க. அந்த லைட்டோ சம் ரொம்ப முக்கியமான சம் கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட்டு தீரம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது பித்தாகரஸ் தீரத்தை கம்பேர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் கரெக்டாக இதே மாதிரி நீங்களும் டயக்ராம் போட்டு ரைட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இடைக்கண்டம். இந்த சம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்புற பரப்புன்னு சொல்லும் போது அது ரெண்டுக்கு கம்பேர் பண்ணி போடக்கூடிய சம் தான். நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா 40th question வந்து பார்த்தீங்கன்னா ப்ராபபிலிட்டின்னு கம்பேரிசன் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப முக்கியமான NCC NSS கான்செப்ட்டில் கொடுத்த சம் தான். ஸோ இதில் மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. டேரெக்டாகவே நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணி போடக்கூடிய சம் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. கரெக்டாக பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முக்கோணத்தின் பரப்பளவு. That means வந்து பார்த்தீங்கன்னா ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் கான்செப்ட்டில் கம்பேர் பண்ணி ஸோ அதில் ஈக்குவேஷன் எடுக்கக்கூடிய சம்ம ஒன்று கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த சம் இந்த ஸ்டூடெண்ட் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட்டில் கேட்டிருந்த சம். ஸோ மெஷர்மெண்ட்டில் இந்த சம் வந்து ஒர்க் அவுட் பண்ணி இது வந்து இந்த மெஷர்மெண்ட்டில் அளவியல் கேட்டிருக்க சம் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் டெஸ்ட்டில் கொடுத்துருப்பாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 36இல் வரக்கூடிய சம் தான் டேரெக்டாகவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் சாப்டர்லேருந்து கேட்டிருக்காங்க. அதை நம்ம எளிமையாக போட்டுக்கலாம். ஓவராலாக இந்த ஸ்டூடெண்ட் போட்டிருக்க மெத்தட் படி நீங்களும் வந்து ப்ரெசென்ட் பண்ணுன்றதுக்காக நம்மளுடைய நோக்கம். ஸோ 10th standard பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு பல டைம் சொல்லியிருக்கேன்னா 2019 2023 வரைக்கும் இருக்க பப்ளிக் கொஸ்டின்ஸ் பேப்பரும் நெக்ஸ்ட் PTA question papers நல்லா ப்ரிப்பேர் பண்ணி ஷூராக நல்ல மார்க். அதை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணால் போதும். அட்லீஸ்ட் அந்த மட்டும் மாதிரி இதில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்க, கண்டிப்பாக நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம். ஸோ அதுக்கு ஆன்சர்ஸ் தேவைப்படுமேன்றதுக்காக தான் நம்ம சேனல் எல்லா PTAக்கும் நம்ம ஆன்சர் அப்லோட் பண்ணுறோம். ஆல்ரெடி ஒரு PTA question பேப்பருக்கு வித் ஆன்சர்ஸ் அப்லோட் பண்ணுறோம். இது ரெண்டாவது PTA தற்பி தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு ரிமைனிங் இருக்கிற கேட்டகரி கண்டிப்பாக நம்ம அப்லோட் பண்ணுறோம். பப்ளிக் கொஸ்டின் பேப்பர்ஸும் நிறையா உங்களுக்கு ஆன்சர்ஸோட அப்லோட் பண்ணியிருக்கோம், அதையும் பயன்படுத்திங்க. பேப்பர் பர்சன்டேஜ் இதே மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபுல் மார்க் கிடைக்கும். ஏன்னா நம்ம என்ன தான் படிச்சிருந்தாலும் அதை ப்ரெசென்ட் பண்ணணும். ஸோ அதுக்கு இந்த மெத்தட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனல் GR success season 10th standard பப்ளிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த லிங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கேட்டகரியில் ரொம்ப வீக்காக இருக்கீங்க, எந்தெந்த சம்லாம் பார்க்கணும் அப்படின்றதுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கங்க. ஸோ கண்டிப்பாக பப்ளிக் எக்ஸாம் உங்களுக்கு வந்து ரொம்ப எளிமையாக நிறைய சான்சஸ் இருக்குது. ஒர்க் அவுட் பண்ணுங்கள். இன்னொரு 2 டேஸ் இருக்குது. இந்த 2 நாள் சரியாக பயன்படுத்திங்கன்னா ஷூராக நீங்கள் நல்ல மார்க் எடுக்கலாம். So once again thank you from GR Success STC for your valuable support to our channel GR Success STC. Still thank you, thank you all.